இப்போ வந்து நான் Karunai Kizhangu Masiyal செய்ய போகிறேன். அதுக்கு வந்து கால் கிலோ கருணைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இது பிடிக்கருணை வந்து இது கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூணு விசில் வரை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் புளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் சின்ன சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கருணைக்கிழங்கு வேக வச்சு தோலை உரிச்சிட்டு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். அந்த அளவு நல்லா மசிச்சு வச்சுக்கணும். இப்போ தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், இதில் போட்டுக்கலாம். மல்லிப்பொடி ஒரு அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன். இதுக்கு வந்து புளி கரைச்ச புளியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றுறேன். பத்தலைன்னா அப்புறம் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, இதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவு வெல்லம். இது எல்லாத்தையும் நல்லா மசிச்சு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தாளிக்கணும். தாளிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து க கடாய் சூடாயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது எண்ணெய் கொஞ்சம் கூட பிடிக்கும். கடுகு ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். உளுந்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் அரை டீஸ்பூன் ஜீரகம், கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகாயே பொடியாக கட் பண்ணி வச்சுருந்து இல்லை ஒரே ஒரு காஞ்ச மிளகா விதையை எடுத்துகிட்டு பிச்சு வச்சுருக்கேன் நாலாக. ஒரு கொத்து கருவேப்பிலை.
தக்காளி அதையும் போட்டுக்கலாம். இது சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. தக்காளிலாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இந்த சமயத்தில் இப்போ இந்த மசிச்சு வச்சுருக்கேன் இந்த உப்பு காரம் எல்லாம் புளிப்பு வெல்லம் எல்லாம் போட்டு மசிச்சு வச்சுருக்கேன். இதை வந்து இதில் போட்டுடலாம். இது தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, எண்ணெயிலே தான் வேகணும். இது கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. இது நல்லா கையில் இப்போ ஒட்டினா இப்போ ஒட்டுது பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கணும். இது ஒரு நிமிஷம் வேகட்டும். இது நல்லா அப்பப்போ கிண்டி கிண்டி விடணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். நல்லா கீ நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகணும். வேகட்டும் நல்லா. வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி. இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த அளவு சட்டியில் ஒட்டாத அளவு இந்த அளவு இருக்கணும். இப்போ இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் புளி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன், கொஞ்சம் காரம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லாம் புளிப்பு கொஞ்சம் சுள்ளுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். புளிப்பு காரம் சுள்ளுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ கையில் ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கிட்டேன். ஒட்டாமல் இருக்குது. இந்த அளவு இருக்கணும். இதுவும் கரெக்டானது. அது முடிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு வந்து லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் ஊற்றினா போதும். இது வந்து பக்கத்துலேயே நின்று அடி பிடிச்சிடாமல் கிண்டி கிண்டி விடணும். இது கொஞ்சம் லேட்டாகும். மூடி வச்சு நம்ம மாடு போயிட்டோம்னா அடி பிடிச்சிரும். ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, குருமாக்கு எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு.
போதும் போதும்.